ஒவ்வொரு நாட்டையும் பலப்படுத்தியது லண்டன் என்றால் தேம்ஸ் நதி ரஷ்யா என்றால் சீனா என்றால் மஞ்சள் நதி இந்தியா என்றால் கங்கை தமிழ்நாடு என்றால் காவிரி இந்த காவிரிக்கும் நமக்குமான உயிர் தொடர்பு நேற்று இன்று தொடங்கியது அல்ல வரலாற்று வழிபட்டது இந்தியாங்கிற இந்த நிலப்பரப்பு ஒரு நாடாக அறிவிக்கப்படுவதற்கு முன்பிருந்தே காவிரிக்கும் நமக்குமான தொடர்பு இருக்கிறது வெள்ளக்காரங்க நாட்டை ஆண்டாங்க வெள்ளக்காரன் ஆடுறப்ப காவிரிலே தண்ணி வரது தடுக்கப்படும் மன்னராட்சி இருந்தது ராணி மங்கம்மா ஆண்டாங்க அன்னைக்கு காவிரியில தண்ணி தர முடியாது என்று தடுத்த போது அதை முறியடித்தார்கள் வரலாறு இருக்கிறது சான்றுகள் இருக்கிறது ஆனால் மக்களாட்சி என்று நம்புறோம் இந்த மக்களாட்சியில் காவிரிக்காக ஒவ்வொரு முறையும் போராட வேண்டியது பேச்சுவார்த்தை மூலமாக தீர்க்க முடியாது என்று முடிவு செய்து விட்ட பிறகு தவறா சட்டத்தின்படி காவிரி நடுவமன்றம் அமைக்கப்படுது காவிரி நடுவமன்றம் அமைக்கப்பட்டு இடைக்கால திருப்பு தொண்ணூறுகள்ல வருது அதுல இருநூத்தி நாலு இருபத்தி அஞ்சு கொடுக்கலாம் முடிவு காவிரி இறுதி தீர் அது நூற்றி தொண்ணூத்தி ரெண்டு டிஎம்சிங்க அளவு குறைக்கிறாங்க கடைசியாக அதையும் குறைச்சி நூற்றி எழுவத்தேழு புள்ளி ரெண்டு அஞ்சு அப்படின்னு அதையும் குறைத்து விட்டது இந்த குறைக்கப்பட்ட இந்த அளவை கோடு என்று கேட்டு போராடினால் ஆளக்கூடிய அரசுகள் அதை பெற்று கொடுப்பதில்லை மத்தியில் காங்கிரஸ் ஆண்டாலும் சரி பாரதிய ஜனதா ஆண்டாலும் சரி தமிழ்நாட்டை திமுக ஆண்டாலும் சரி அதிமுக ஆண்டாலும் சரி காவலில் தண்ணி வராது நீங்க சிந்திச்சு பாருங்களேன் உலகத்தின் மிக நீளமான நதி நைல் நதி அது பத்து நாடுகளையே ஓடுது அதே போல மத்திய ஐரோப்பாவில் பிராணிப்பு நதி அதுவும் பத்து நாடுகளை கடந்து ஓடுது எங்கேயும் அணை கட்டி இன்னொரு நாட்டுக்கு தரமாட்டேன் தடுக்கல ஆனா அருகாமையில கர்நாடகாவில குடகுங்கிற பகுதியை பிறந்து இந்த பக்கம் தாழ்வான பகுதியாக இருப்பதால் தமிழ்நாட்டை நோக்கி ஓடி வந்து கடல்ல கலக்குது இயற்கையோட ஓட்டம் இது இந்த இயற்கையின் ஓட்டத்தை தடுத்து தமிழ்நாட்டுக்கு தர முடியாதுங்கிற மேலாட்டில் தடுப்பணை கட்டி நாங்க முற்ற முழுதாக காவிரி ஆற்றை எங்களுக்கு சொந்தமாக்குவோம் என்ன பிரச்சனைன்னா இந்த காவிரி உரிமை காவிரி சிக்கல் தஞ்சாவூர் திருவாரூர் நாகப்பட்டினம் இந்த மூன்று மாவட்டங்கள் போறன்னா போக நினைக்கிறோம் இதுதான் காவிரி டெல்டா மாவட்டம் அழைக்கப்படுது இந்த காவிரி டெல்டா மாவட்டங்கள்னு தமிழ்நாட்டில் மூன்று மாவட்டம் இருப்பது போலவே கர்நாடகாவில் மாவட்டங்கள் இருக்கு மாண்டியா மைசூர் பெங்களூரு சாம்ராஜ் நகர் ஹாசன் இதெல்லாம் அங்க உள்ள காவிரி டெல்டா மாவட்டங்கள் ஆனா அங்க காவிரி சிக்கல் எங்க இருந்தது ஒட்டுமொத்த கர்நாடகம் போராடுகிறது ஆனா தமிழ்நாட்டில் காவிரி சிக்கல் என்றால் மூன்று மாவட்ட பட்சியாக குறி நிற்கிறது இந்த இடத்துல தான் தோத்து போனோம் இந்த இடத்துல தான் தோத்து போனோம் அப்ப இது மூன்று மாவட்ட சிக்கல் இல்லை ஒரு தேசியத்தின் உயிர் பிரச்சனை காலம் காலமாக நமக்கும் காதலிக்கும் இருந்த உயிர் தொடர்பை கர்நாடகா அறுக்கிறது அதை காங்கிரசும் வேடிக்கை பார்க்கிறது திமுகவும் வேடிக்கை இந்த கொடுமை கிடைக்கிறது நாம் எத்தனை போராட்டங்களை முன்னெடுப்பது என்னை போன்ற பிள்ளைகள் பிறப்பிற்கு முன்பிருந்தே எங்கள் ஐயா மணியரசன் தொடர்ச்சியா போராடுறாங்க போராடி கொண்டே இருக்கிறாங்க இன்னைக்கு வரைக்கும் ஒரே ஒரு முறை கூட காவல கேட்ட தண்ணியை கொடுத்தது இல்லை உச்ச நீதிமன்றம் சொன்னாலும் சரி காவல் நடுவுமன்றம் சொன்னாலும் சரி நான் தண்ணி தர முடியாது அப்படின்னு சண்டி தர தொண்ணூத்தொன்னு காவல் நடுவுமன்ற இடைக்கால தீர்ப்பை அமலாக்கம் செய்ய சொல்லி போராடிய போது கர்நாடகம் இணக்கழகம் கட்டல் தொடப்பட்டது நூற்று கணக்கான தமிழர்கள் கொண்டடிக்கப்பட்டார்கள் தமிழ் பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள் இரண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு காலகட்டத்தில் காவிரி உரிமை கேட்டு போராடினால் கர்நாடகை வாழ்ந்த தமிழர்கள் அடிச்சு தாக்க போடுறான் தமிழ்நாட்டை சேர்ந்த கே பி அரசு பிறந்து ஐம்பது பேர் தீக்கிரையாக்கப்படுது எப்படி சகிச்சு கொண்டு கடந்து போக முடியும் அடைந்தால் தாவராடு அடையாளத்தால் சுடுதாடு என்றார்கள் இல்லாத நாட்டை அறிவோம் என்றார்கள் ஆனா இருக்கிற உரிமையை பெற்றுக் கொடுக்க தூப்பு காதை நமக்கு இல்லை முன்னை பிள்ளையர் நமக்கு இல்லை பாலார் நமக்கு இல்லை கச்சத்தீவு நமக்கு இல்லை எந்த உரிமையும் நமக்கு இல்லை என்ற நடை உருவாகிவிட்டது தமிழக கிளந்து வந்து போராடணும் போராட்டம் ஒன்றுதான் இப்போது கிட தற்காலமாக இருக்கக்கூடிய ஒரே திருவு ஆச்சரியத்தை பிடிக்கிற வரை நாம் போராடி அழுத்தம் கொடுத்து நெருக்கடி கொடுத்துதான் சாத்தியப்படுத்த முடியும் தமிழ்நாட்டுல வாழக்கூடிய குடிமகன்கள் மூல ஒருத்த காவிரி தண்ணியை குடிக்கிறேன் சென்னைக்கும் காவிரிக்கும் என்ன சம்பந்தம் கேட்கிறேன் சென்னைக்கு தண்ணி கொடுப்பது வீராணம் ஏறி வீராணம் ஏறிக்கு தண்ணி காவிரி தண்ணி அந்த காவிரி நீர் இன்றைக்கு நமக்கு இல்லை என்றால் எப்படி சகித்துக் கொண்டு போக முடியும் போராடணும் கிழந்தளணும் இது தமிழ்நாடு பட்டி தொட்டி என்று இது தேசனத்தின் உயிர் பிரச்சனை போராடணும் இன்னைக்கு தமிழ்நாட்டை ஆளக்கூடிய அரசு இருக்குது இந்த காவிரி பிரச்சனைக்காக அவங்க போராடுவாங்க அவங்க பெற்றுக் கொடுப்பாங்க அப்படின்னு ஒருபோதும் நம்ப முடியாது ஏன்னா இந்தியாவில் எத்தனையோ மாநில கட்சி இருக்குது எந்த மாநில கட்சிக்கும் கிடைக்காத பெருவாய்ப்பு திமுக கிடைச்சு மத்திய அமைச்சர் வேலை பதினெட்டு ஆண்டுகள்

தஞ்சாவூர் வாக்கு வாங்கணுமா காவிரியை பெற்றுக் கொடுப்போம் திமுக பேசும் ஐயா ஸ்டாலின் பேசுவாங்க நான் டெல்டா காரன் எங்கே போனா டெல்டா காரன் ஐயா ஸ்டாலின் அவரோட அப்பா ஐயா கருணாநிதி அவர்கள் அவர் பிறந்த திருக்குவளைக்கு அருகாமில் ராஜ்குமார் விவசாயி சொத்து போனா தற்காசி உண்டு காவிரி தண்ணி கிடைக்காம ஐயா ஸ்டாலின் வாழ்ந்து வந்தாரா ஒருபோதும் இல்லை இன்னைக்கு ஒரு கொடுங்கோல் அரசு தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டு கிடக்கும் அவங்க சொல்லுவாங்க இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவோம் யாரை இரும்பு கொண்டு ஒடுக்குவ கிளி சேஷம் பாக்குறவனு பஞ்சம் காவிக்கிறவனு மீன்ஸ் போடுறவனு யூடியூப்ல வீடியோ போடுறவனு தான் ஒடுக்குவாங்க ஒரு கேவலம் நிர்வாகம் நடந்து கொண்டிருக்கிறது என்பது சான்று என்னன்னா நெல்லையில் ஒரு அரசு பெருந்து அரசு பெருந்து கண்டக்டருக்கும் ஒரு கான்ஸ்டபிளுக்கும் வாய் தராரு டிக்கெட் எடுக்கலாமா எடுக்கக்கூடாதான்னு அந்த ரெண்டு தனிப்பட்ட நபருக்கிடையான வாய் தகராறு தமிழ்நாடு முழுக்க அடுத்த மூன்று நாட்கள் போக்குவரத்து துறை அமைச்சகத்துக்கும் காவல்துறை அமைச்சகத்துக்குமான மோதலாக வெடிக்கிறது வெடித்த பிறகு அந்த சம்பந்தப்பட்ட கண்டக்டரையும் அந்த கான்ஸ்டபிளையும் கூப்பிட்டு ஒன்னா நிக்க வச்சு கண்கள் பணிக்க செஞ்சு இதையும் நிக்க செஞ்சு காதல் கசிந்திருக்க கட்டி பிடிச்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் தேனி கொடுத்து அப்புறமா சமாதான பிரதம் அரங்கேறி அப்புறம் பிரச்சனை தீர்த்திருக்கப்படுது ஒரு அமைச்சகம் மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கு இன்னொரு அமைச்சகம் மாநில அரசின் கட்டுப்பாட்டில் இருக்குன்னா என்னால முதல புரிஞ்சுக்க முடியுது ஆனா ரெண்டுமே ஸ்டாலின் கட்டுப்பாட்டில் இருக்கு இந்த கொடுமை எங்காவது உண்டா தமிழ்நாட்டில் எப்போதும் இல்லாத அளவுக்கு சட்ட ஒழுங்கு சிக்கல் காவல்துறை உளவு தண்ணம் பண்ணது சினிமாவுக்கு அரங்க ஆடியோ நடத்துவாங்க ஆனா காவல்துறை உளவுத்துறை ஆடியோ பண்ணுது

ஆண்மகனால காதலிச்சு ஏமாற்றப்பட்டேன் புகார் கொடுக்கப்பட்ட ஓரையால் தான் ஒரு மகன் அந்த கொடுமை திராவிட மாநட ஆட்சியோட சாதனை எவ்வளவு கேவலம் யார் பாஜகவின் பீ டீம் அப்படின்னு ஒரு புத்தகம் போட்டேன் அதை பத்தி பேசுவதற்கு திராணி இருக்கா தொம்பு இருக்கா முதுகனம் இருக்கா எங்க வேணாலும் பாதிப்போம் எந்த தொலைக்காட்சி உன் கடையே தொலைக்காட்சியை அன்னாறு நடத்தை கூட வந்து பாதிப்போம் வான்னு

ராமர் தாங்க ராமர மோடியே கைவிட்டாரா மோடியே கைவிட்டு அவர் வேற சாமி ராமரால ஒண்ணுக்கு கதை ஆகல ராமர் கோயில் இருக்கிறதுல தோத்து போயிட்டோம் கதைக்கு உதவாது ராமர் கோயில வெட்ட வேண்டியாது அவன் தூக்கி போயிட்டான் இது ஆகாதுன்னு அதை எடுத்துக்கிட்டு ராமர் வணங்கத்தக்கவர் ராமர் சமூக நிதி காமல் யார் சொல்றா திமுக இப்ப ஐயா சுயரபாண்டியன் பேச வேண்டியதானே எகத்தானம் பண்றது நக்கல் பண்றது

நீ எங்கயா இருக்கிறவங்கள்ட்ட ஆனா பதற கதற ஐயோ நாம் தமிழக கட்சி ஐயோ தமிழ் தேசியம் பேசுறாங்களே மனிதன் ஐயா திட்டாரு கேள்வி எழுப்புறாங்கல்ல கேள்விக்கு பதில் சொல்ல தப்புருக்க ஐயா மணியரசர்கள் வந்து ஒரு வாதம் நடத்துறாங்க ஐயா சுகையோட திராவிடமா தமிழ் தேசியமான அந்த வாதத்துல ஐயா வென்றாங்க அந்த வென்ற காணொலி எழுத மாட்டேங்கிறாங்க இவ்வளவு வென்ற காணொலிய ஆனா ஐயா சுவாமி சொல்லுவாங்க அறிவு நாணயம் என்ன அறிவு நாணயம் என்ன அறிவு நாணயம் இது ஏமாற்று பேர்வடிகள் இவங்களை அப்புறப்படுத்தணும் அயோக்கியத்தனம் சட்டம் ஒழுங்கு அவ்வளவு மோசமா இருக்கு மின்கட்டத்தை உயர்த்தின அதுவும் தமிழ்நாட்டில் எந்த குடும்பம் இருந்தாலும் பேச மாட்டேங்கிறாங்க ஒன்னும் உத்தரபிரதேசம் நடக்கணும் சத்தீஸ்கர் நடக்கணும் ஜார்க்கண்ட் நடக்கணும் ஜார்க்கண்ட்லேயே அப்படி நடந்து விட்டதா என்னால் பொறுக்க முடியாது தமிழ்நாட்டில் வாய முடியுவாங்க திராவிடத்தை பொறுத்தவரை திமுக பொறுத்தவரை ஒன்னே ஒண்ணுதான் லெப்ட்ல கையை காட்டுவான் ரைட்ல இண்டிகேட்டர் போடுவான் ஸ்ட்ரைட்டா போடுவான் கணிக்கவே முடியாது சங்கல் துப்புனர் ஐயா உதயநிதி எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வரவில்லை இவர்கள் தோசிகள் படுபாதகர்கள் இது இங்க எங்க தமிழ்நாட்டில் ஆனா டெல்லிக்கு போறப்பா டி ஆர் பால சொல்றாங்க வெள்ளித்தட்டில் வச்சு பன்னெண்டு மருத்துவர்களுடைய மோடி கொடுத்திருக்காரு அது வேண்டாமான்னு கேட்டார் இங்க பாசிச பாஜக ஒழிய இது இங்க டெல்லி போனா

இங்க இருக்கக்கூடிய பெரியாரி அமைப்புகள் ஐயா ஐயா அருள்மொழி அண்ண கு ராமகிருஷ்ணி இந்த பெரியாரி அமைப்புகள் மட்டும் குறைந்தபட்ச நேர்மையோடு திமுகவை விமர்சிக்க தொடங்கினால் பெரியாசிலையை உடைக்கிறது பிஜேபி காரணம் திமுக உடைப்பான் உடைச்சிருக்கேன் இரண்டாயிரத்தி ஒன்பதுல கொளத்தூர்மணியும் கு ராமகிருஷ்ணனும் ஒரே அமைப்பாக இருந்து அதிமுகவை ஆதரித்து திமுக பரப்பு செய்த போது பொறியாசலை உடைத்தது திமுக சேர்ந்த நிர்வாகிகள் பொறியாசலை உடைச்சான் உடைச்சதுனால எந்த நடவடிக்கை முடிக்கல கட்சி விட்டு நிற்கல கைது பண்ணல ஆனா என்ன பண்ணாங்க யார் காயப்பட்டாங்களோ யார் பாதிக்கப்பட்டாங்களோ பொறியாசிக்காக சேர்ந்த பெண்கள் உட்பட ஐந்து பேரை கைது செய்ய செய்தார் ஐயா கருணாநிதி வரலாறு இன்னைக்கு கொள்கை கோட்பாடு என்று பேசி தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்ற கவலை செய்கிறார்கள் என்ன சொல்றேன் அடித்தார் கிள்ளி அது வந்து டெல்லி அச்சத்தில் பாஜக உச்சத்தில் ஸ்டாலின் ஸ்டாலின் ராஜ்யம் ஆளுநர் பூஜ்யம் பாஜக சரணாகதி வந்தார் உதயநிதி யார் நீங்க இப்படி சொல்லி மக்கள் நம்ப வைக்கலாம் நாங்க பாஜகவுக்கு வலிமையான அழுத்தம் கொடுத்தோம் எப்படி அழுத்தம் கொடுத்தீங்க முதல்ல கைக்கு அழுத்தம் கொடுத்தோம் போதும் காலு கொடுங்க காலு கொடுத்தோம் பாஜக எதிர்ப்பணி கொள்கை கோட்பாடு ராமர் ராமர் சமூக என்று சொல்லிவிட்ட பிறகு அதை மறுப்பதற்கு திமுக குருமூர்த்தி பேசாத பேச்சா உங்க நிர்வாகிகளை பேசாத பேச்சா எங்கள் மீது தாயிர உளவுத்துறை காவல்துறை சுப்பிரமணிய சாமி மேல கெச்சராஜா மேல குருமூர்த்தி மேல ஒரு சம்பிரதாயத்துக்கு ஒரு சடங்குக்கு ஒரு கண்தரைப்புக்கு ஒரு வழக்கு போடுவோம் அப்புறம் ஒரே வழக்கு போடுது அதெல்லாம் உன்னால் ஒண்ணு முடியாது ஏன்னால் உன் உயிரம் தெரிஞ்சிருமுல்ல உன் உயிரம் இலக்கியதால் தெரிஞ்சிரும்ல என்ன பண்ணா நம்மள படுத்துவோம் என்ன பண்ணா நம்மள படுத்துவோம் வரலாறு பதிவு செய்து கொண்டு கிடையாது கடந்த காலம் போடலை இந்த காலம் நாங்கள் உறித்து கொண்டு வர்றோம் தமிழ் பேசியத்தை விழுத்து கொண்டு வர்றோம் எங்க ஐயா மணியாசன் கிட்டே எங்களுக்கு பேராசராந்து இருந்து எங்களுக்கு வழிகாட்டுகிறாங்க நாங்கள் தூரியமாக கொண்டு போகிறோம் ஐயாவோட பாதை வரை இந்தியோட பாதை வர ஆனால் நோக்கலன்னு தான் இந்த அப்பாவோட பாதை வரை மாதிரி இருக்கும் பிள்ளையோட பாதைவர் மாதிரி இருக்கும் அதுபோல் தான் நாங்கள் இந்த இனத்துக்காக உரிமை மீட்புக்காக கலத்து நிக்கிறோம் உறவுகள் கிளந்தாளனும் அரசு விழிப்புணர்வு கொண்டு விழணும் இந்த பாஜகவை வீழ்த்தணும் திமுகவை அம்பலப்படுத்தணும் பாஜகவை காட்டி காட்டியே தன் தரப்பை திமுக நியாயப்படுத்தி கொண்டுறது ஒரு வேளை மத்தியில் பாஜக ஆட்சி அமைக்காம இந்தியா கூட்டணி மட்டும் ஆட்சி அமைச்சிருந்தா தமிழ்நாட்டில் திமுக அரசியலே கிடையாது நிதி தரல நிவாரணம் தரல மசோதாவுக்கு ஒப்பு தரல இப்படி பேசி காலம் கிடைத்துக்கே முடியாது தமிழ்நாட்டில் ஒரு ஆளுநர் ஆர் என் ரவி அவர் கால அந்த பதவி காலம் அடுத்த மாசம் முடிய போகுத அண்ணாமலை என்றார் முடிஞ்சு போச்சு திமுக அரசியல் இந்த ஆளுநரையும் அண்ணாமலை எல்லாவற்றையும் அம்பலப்படுத்துவோம் முறியடிப்போம் இந்த இனத்தின் உரிமைக்காக இனத்தின் நலனுக்காக அயராது பாடுபடுவோம் உறுதியாக காவிரி உரிமையை மீட்போம் நன்றி வணக்கம்